இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆடி மாதம் தொடங்கியதுமே சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த ஆடி மாதம். கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஒரு வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலன்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி திருவிழா, அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு. பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தான் தன்னுடைய குலதெய்வத்தை அதிகம் வழிபடுவாங்க. குலதெய்வ திருவிழா, குலதெய்வத்தோட தவம் போடுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த ஆடி மாதத்தில் தான் பெரும்பாலான மக்கள் செய்வாங்க. நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய செய்யக்கூடிய ஒரு மாதம் தான். உணவு தானம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தை தான் சொல்லலாம். அனைத்து கோவில்கள்லேயும் பார்த்திங்கன்னா அப்படியே கோலாகலமாக இருக்கும். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுற மாதிரி ஒவ்வொரு அம்மன் கோவில்கள்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ ஒரு பார்க்கவே ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் பல நடக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்தெந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத கணிக்கிறோம். சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் வந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதுலேயும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப பிரசித்தி பெற்றதும் கூட. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பகவான் பயிற்சியாக இருக்கிற இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது அனைத்து விதத்திலையுமே நல்ல பலனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயல்லையுமே ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க, இறங்கி செய்வீங்க, தைரியமாக செய்வீங்க.
அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சிந்தனை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். தொழிலாகட்டும், வியாபாரத்துலேயாகட்டும், உத்தியோகத்துலேயாகட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதனோடு சூரியன் இணைந்திருக்கிறதுனால அற்புதமான அமைப்பு. சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய சூழல் இருக்கும். பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுக்கிரனோடு குருவும் இணைந்திருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். எப்பவுமே கன்னிராசி என்பவர்கள் ஒரு சிக்கனவாதிகள் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் சிக்கனத்தோட சேமிப்பும் அதிகமாகக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுயமாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். நிலம், வீடு, வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் வீடு பராமரிப்பு பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நனவாகும். முயற்சி பண்ணுங்கள். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளாக வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. காதல் உறவு ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிரிந்த காதலர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று இணையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிணக்கு எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கடவுளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய கடன் வாங்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கி ஒரு புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா லோன்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனாலும் கடன் நெருக்கடி இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்பா வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக வெளியிலேருந்து ஏதாவது சின்ன சின்ன நல்ல சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்துலலாம் இந்த கன்னிராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பதனால பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது.
சோம்பலும் கொஞ்சம் அதிகமாகும். இதை ஏன் நம்ம செய்யணும், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். எந்த காரியத்தையுமே தள்ளி போடாமல் உடனுக்குடனே செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காமிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே சரியான நேரத்தில் முடிவெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால அவரும் 12ஆம் இடத்துல மறைந்துள்ளதுனால சகோதரர் உறவால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன செலவுகளோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ உங்களை தேடி வரும். ஒரு சில கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போடவே போடாதீங்க. நானாச்சு அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் பொறுப்பெடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய தகுதிக்கு தகுந்தார் மாதிரி கடன் வாங்குங்க. தகுதிக்கு அதிகமாக கடன் வாங்கிட்டு கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தகுதிக்கேற்ப கடன் வாங்குறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளர்கிட்ட பேசும்போது கணக்கு வழக்கு சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுறது நல்லது. வீட்டு அருகில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த பெருமாளுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதில் இருந்த அந்த குழப்பங்கள் தெளிவு கிடைக்கும். மனதில் இருக்கிற கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவார். அதனால் நம்பிக்கையோடு அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை சனிக்கிழமையில போய் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சனிக்கிழமை தோறும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற மாதத்தை பொறுத்த வரைக்கும் 11ல் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவார். செல்வாக்கும் படிப்படியாக உயரும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஜூலை 26லேருந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களுமே ரொம்ப யோகமான மாதமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் சூரியனும் சத்ருஸ்தானத்தில் ராகு, ராசிநாதன் புதன் என முக்கிய கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களுமே கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. செவ்வாய் ஜூலை 30 வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பல வகையிலும் செலவுகள் வரும். முன்பின் தெரியாதவங்களை நம்பி ஏதாவது சின்ன சின்ன பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.